Hi friends, welcome to our channel. என்னடா எடுத்தோடனே எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம வண்டியை எடுத்தோடனே டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வண்டியில் ஸ்டெப்னியை மாற்றிட்டு அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு நேராக பஞ்சர் ஷாப் வந்தாச்சு. அண்ணன் அப்படியே உள்ளேருந்து ஆணியை எடுத்துகிட்டு பஞ்சர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. டியூப்லெஸ் டயருங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டே நம்ம வந்தாச்சு. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நம்ம கொடைக்கானல் வீடியோ பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். லாஸ்ட்டு போட்ட வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வர்ற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம்னா நாகர்கோவிலுக்கு தான் போக போகிறோம். நம்மளை ஒரு மொட்டை போடுற ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அங்கே தான் போக போகிறோம். ஆனால் நம்மளால் கரெக்டான டைமுக்கு போக முடியல. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. நம்ம போயிட்டு ஜஸ்ட்டு சாப்பிட்டுட்டு மட்டும்தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம அங்கே மட்டும் போகாமல் இன்னும் 2-3 பிளேசஸ்லாம் கவர் பண்ணியிருக்கோம். ஒரு வழியாக அண்ணன் டயரை மாற்றி முடித்தார். ஆக்சுவலாக நாகர்கோயிலில் டயர் பஞ்சர் பார்க்குறதுக்கு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்கள் ஊரில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கங்கிறத கீழே கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. நம்ம ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம இங்கே தான் வந்தோம். இது ஆக்சுவலாக என்ன இடம்னா கன்னியாகுமரியில் இருக்கிற திருப்பதி கோவில். இந்த கோவிலுக்கு எப்படி போகணும்னா, நீங்கள் கன்னியாகுமரி பீச்சுக்கு போகிற வழியிலே லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோடு வழியாக போனீங்கன்னா இந்த கோவிலுக்கு போயிடலாம். இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா, அந்த கோவில் வந்து பீச்சுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவேகானந்தா ராக், அப்புறம் திருவள்ளுவர் சிலை எல்லாமே தெரியும். ஆக்சுவலாக இந்த கோவிலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது வந்து 2013இல். அதுக்கப்புறம் 2019இல் தான் இது இன்னாக்ரேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட சுற்றி இடம் வந்து 5.5 ஏக்கர்ஸ். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெங்கடாச்சலபதி, அப்புறம் பத்மாவதி அம்மன், அப்புறம் கருடாழ்வார், இவங்க 3 பேரும் தனித்தனியாக இருக்காங்க. திருப்பதி, அதாவது நம்ம ஆந்திராவில் இருக்க திருப்பதியில் இருக்கிற அதே வெங்கடாச்சலபதி தான் இங்கேயும் இருக்கார். சப்போஸ் உங்களால் அவ்வளோ தூரம் ஆந்திரா வரைக்கும் போக முடியலன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே நீங்கள் இங்கே இருக்கிற சாமியை பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த கோவிலோட சிறப்பம்சமே பார்த்தீங்கன்னா, அதாவது சன்லைட் வந்து டைரெக்டாக வந்து பெருமாளோட பாதத்தில் விழுத மாதிரி இவங்க இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எல்லா நாளும் விழாது. ஆக்சுவலாக ஏப்ரல் 14, அதாவது கேரளாலலாம் விஷு அப்படின்ட்டு ஒரு ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க. அன்னைக்கு வந்து டைரெக்டாக பெருமாளோட கால்லையே வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த சன்லைட் விழுற மாதிரி இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் வந்து இங்கே மட்டும் இல்லை, ஆக்சுவலாக பெங்களூரில் 3 இருக்குது, ஜம்முவில் 1 இருக்குது, அப்புறம் சென்னையில் 1 இருக்குது. அது போக கொல்கத்தாவில் வந்து ஓப்பன் பண்ணுறதா இப்போதைக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடை எப்போ திறப்பாங்கன்னா சண்டே 6 மணிக்கு திறந்து நைட்டு 7 மணிக்கு மூடுறாங்க. மண்டே 6 மணிக்கு திறந்து நைட்டு 11:30க்கு மூடுறாங்க. டியூஸ்டே டு ஃப்ரைடே 6 மணிக்கு திறந்து 8 மணிக்கு மூடுறாங்க. சாட்டர்டே மட்டும் மார்னிங் 6 மணிக்கு திறந்து 6:45க்கு மூடிட்டு மறுபடி காலைல 9:30க்கு திறந்து 8 மணிக்கு மூடுறாங்க. கோவில் போயிட்டு அப்படியே நம்ம விவேகானந்தா ராக் அப்புறம் திருவள்ளுவர் சிலை அங்கெல்லாம் போகலான்னு தான் பிளான் பண்ணி வந்தோம். ஆக்சுவலாக வந்து அதை 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம் போட்டிங் எல்லாமே. நாங்கள் வர்றதுக்கே 4:30 ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் எங்கேயும் போகாமல் ஜஸ்ட் அந்த பீச் ஓரமாக நின்றுட்டு, அன்றைக்கி போகிற அன்றைக்கி நல்ல கிளைமேட் வேறு, அப்போ அப்படியே பீச் போயிட்டு சும்மா காலை நனைச்சிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
Look left, look right, and I come with a hook right. Hook right, hook right. This what the angles look like. Way up, stood high, taking the view when it look right. And oh, it's the good life, whipping the sauce when I cook like. Look left, look right, yeah, yeah. Come with a hook right. Hook right, hook right, hook right. Make all the man them look twice. I'm way up, stood high, but I've been in the field like Suge Knight. And they know this took time. This what a legacy look like.
Beach போயிட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக நம்ம காந்தி மண்டபம் போயிட்டோம். காந்தி மண்டபம் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரிலாம் ஃப்ரீ தான். இது டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் 7 மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் 7 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் உள்ளே உங்களுக்கு ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர் வந்து not allowed. இது வெளியே வந்து உங்களுக்கு ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர் வந்து வைக்கிறதுக்குன்ட்டு தனியாக ஒரு ரேக் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பெர் ஷூஸ் பேரு ஆர் செப்பல் பேருக்கு வந்து 5 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. உள்ளே என்ன இருக்கும்னா காந்தி அவங்களோட பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க, அப்புறம் அவங்க இந்தியாவுக்காண்டி எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே உள்ளே வந்து ஃபோட்டோஸ் அண்ட் எவிடன்சஸாக இருக்கும். அப்புறம் இதுக்கு மேலே ஒரு மாடி மாதிரி ஒன்று இருக்கும். ஆனால் அதுவும் நாங்கள் போனப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அலோவ் பண்ணல. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும்.
Look left, look right. And I come with a hook right. Hook right, hook right. This what the angles look like. Way up, stood high. Take
அவ்வளோதான், கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பியாச்சு. சரியான கிளைமேட்டு. கிளம்பும் போது ஃபுல்லாக மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா காவல் கிணறு, பனங்குடி, வள்ளியூர், அந்த NH 44 வழியாக திருநெல்வேலி வர ரோடு. ஒரு வாட்டியாச்சும் இந்த ரோட்டில் போய் பாருங்கள். அதுவும் இந்த சீசன் டைமில் போனீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லேக்கு. அப்படியே அந்த லேக்கும் அந்த மழை தூறுறதுக்கும் பின்னாடி இருக்க ஹில்ஸுக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு.